Welcome to Thandachoru King YouTube channel. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரையில் கேகே நகரில் தான் இருக்கோம். பொங்கல் வேறு வந்துருச்சு இல்லையா, அதனால தான் சமத்துவ பொங்கல் கொண்டாட போகிறாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா தயவு செய்து 10 10 பேரா போங்க. ரமேஷ், ஆரம்ப ரமேஷ் அவர்கள் 10 10 பேர் பாருங்க. அண்ணா சாவரங்க 10 10 பேர் பாருங்க. ஜெயில போடுங்க, ஜெயில போடுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் தயவு செய்து அமைதியாக இருந்து 10 10 பேரா வாங்கிட்டு போங்க. அனைவருக்குமே நலத்திட்டம் இருக்கு. 10 10 வரிசையாக வாங்க.
ஹலோ ஹலோ, நமது 36 நம்ம பகுதிகள் மகளிருக்கும் நம்மளுடைய வேண்டுகோள், கொஞ்சம் பொறுமையா இருந்து இந்த நலத்திட்டங்களை பெறுமாறு நமது 31 வட்ட கழக தலைவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் 10 10 பேரா வாங்க. ரமேசனே, சும்மா அப்படியே 10 பேர் 10 பேரா மட்டும் விடுங்க. கொஞ்சம் எல்லாருமே ஒத்துழைங்க. எல்லாத்துக்குமே இருக்கு. டோக்கன் கொடுத்த அனைத்து மகளிர் அனைவருக்குமே இந்த நலத்திட்டங்கள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா வாங்க. நமது சட்டமன்ற உறுப்பினர் MLA கோ தளபதி அவர்களின் சார்பாகவும் மற்றும் தலைமை பொறுப்பு முகமது காசிம் அவர்கள் சார்பாகவும் மாமா அண்ணாமலை சார்பாகவும்
நெல்லுப்பட்டி தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சியின் திரு அண்ணன் கஜினி முது அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இப்போ தான் 1 இயரா
தயவுசெய்து பொதுமக்கள் உங்களுக்காக ஏற்பாடு செய்த விழா இது வந்து அனைத்துமே உங்களுக்காக தான்.
இல்லை ஆஃபீஸ்லாம் இன்னும் போடல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
தயவுசெய்து வரிசையாக நின்று அமைதியாக நின்று வாங்கிட்டு போங்க.
சும்மா
கண்டிப்பாக 8 மணி சீரியல் நீங்கள் பார்த்துடலாம்.
ப்ரெஸ்ஸெல்லாம் இல்லை, நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸாக 4 பேர் சேர்ந்து.
கரெக்டாக வாங்க. 8 மணிக்கு முடிஞ்சிடும். நீ 8 மணிக்கு இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்க்கறதுக்கு அவசரப்படுறீங்க.
ஒரு ஹாய் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக அந்த சீரியல் பார்த்துடலாம்.
ஒரு ஹாய் சொல்கிறீங்களா?
நீங்கள் அமைதியாக வாங்க.
வேணாமா?
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருப்பி திருப்பி எல்லாரும் கொடுக்க முடியாது. நலத்திட்டங்கள் எத்தனை பேருக்கோ அவங்க தான் கொடுக்க முடியும். கொஞ்சம் நீங்களும் பொதுமக்கள் அனைவரும் நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்துழைங்க.
வேணாம், அது வேணாம்.
அம்மா கொஞ்சம் வரிசையா வாங்க, 10 10 பேரா வாங்க, எல்லாத்துக்கும் இருக்கு.
கொஞ்சம் வரிசையில் வாங்க. காவல்துறை நம்ம மேல சண்டை போடுறாங்க. கொஞ்சம் எல்லாருமே வரிசையில் தெரியுங்களா? இல்லை நிப்பாட்டவா? மா கொஞ்சம் எல்லாம் வரிசையில் வாங்க, இல்லை நிப்பாட்டவா சொல்லுங்க நீங்களே. கொஞ்சம் பொறுமையா வாங்க சார், கொஞ்சம் அப்படியே முன்னாடி வாங்க. இன்னொரு நிப்பாட்டுங்க. அந்த லைனை அப்படியே நிப்பாட்டுங்க. அவங்க வந்த பிறகு விடுங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையா வாங்க, நின்று வாங்க. ஹலோ ஹலோ பா, ஒரு 10 10 பேரா வந்தீங்கன்னா கொடுக்க கொஞ்சம் நம்ம நிர்வாகிகளுக்குலாம் கொஞ்சம் வசதியா இருக்கும். பாவம் இங்கே அவங்களும் கஷ்டப்படுறாங்க. எல்லாத்துக்குமே இருக்கு, 600 பேர்த்துக்குமே இருக்கு. கொஞ்சம் பொறுமையா வாங்க.
தமிழ் பண்பாட்டை.